panithuligal பதினைந்தாவது மூல உபதேசமான ஞானஸ்நானம், ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மூழ்கி ஞானஸ்நானம் பெறுதல். எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். மத்தேயு மூன்று ஐந்து ஆறு. யோர்தான் நதி நீர் தொண்ணூறு சதவீதம் பாசனத்துக்கும் குடிநீருக்கும் திருப்பிவிடப்பட்டதால நீரோட்டம் வெகுவாக குறைந்து விட்டது. உண்மையிலேயே யோர்தான் நதி நீரை சார்ந்திருக்கிற சாக்கடலின் நீர்மட்டம் கூட வருடத்திற்கு மூன்றரை அடிக்கு மேல் குறைந்து வருகிறது. ஆயிரக்கணக்கான வருடங்கள் வரலாற்று சிறப்புமிக்க அந்த இடத்தை பார்ப்பதற்கு வருடாந்தோறும் சுமார் ஐம்பது லட்சம் கிறிஸ்தவர்கள் அங்கே செல்றாங்க. அவங்கள பலர் அந்நதியின் ஞானஸ்நானம் எடுக்க விரும்புகிறாங்க. யூதேயா தேசத்தார் அனைவரும் எருசலேம் நகரத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று மார்க்கு ஒன்று ஐந்துல வாசிக்கிறோம். மனமாற்றம் அடைந்த அந்த விசுவாசிகள் மூழ்கி ஞானஸ்நானம் பெற்றதை வேதாகமம் உறுதிப்படுத்துகிறது. சாலிமூருக்கு சமீபமான அயினோன் என்னும் இடத்திலே தண்ணீர் மிகுதியாக இருந்தபடியினால யோவானும் அங்கே ஞானஸ்நானம் கொடுத்து வந்தான் என்று யோவான் மூன்று இருபத்தி மூன்றுல வாசிக்கலாம். தண்ணீர் மிகுதியாக இருந்த இடம் அவருக்கு தேவைப்பட்டது என்றால் அவர் தெளிப்பு ஞானஸ்நானம் கொடுத்திருக்க வாய்ப்பில்லை. இயேசு யோவானால் ஞானஸ்நானம் பெற்று அவர் ஜலத்திலிருந்து கரையேறின உடனே என்று மத்தேயு மூன்று பதினாறுல மத்தேயு எழுதுகிறார். ஆதிகால திருச்சபையிலும் இந்த வழக்கம் தொடர்ந்தது. மிகச்சிறந்த உதாரணம் எத்தியோப்பியா மந்திரிக்கு பிலிப்பு ஞானஸ்தானம் கொடுத்ததாகும். பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரிலே இறங்கினாங்க. பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார் என்று அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தெட்டுல வாசிக்கிறோம். அதற்கு பிறகு அவர்கள் தண்ணீரிலிருந்து கரையேறினதாக முப்பத்தி ஒன்பதாம் வசனம் கூறுகிறது. மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க தீர்மானிப்பவர்கள் இயேசுவின் முன்மாதிரியை பின்பற்றுவதாக வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். யோர்தான் நதியில ஞானஸ்தானம் எடுத்தா எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீங்க? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு மூன்று வசனங்கள் ஆறும் பதினாறும், கொலோசியர் இரண்டு வசனம் பனிரெண்டு, எபேசியர் நான்கு ஐந்து கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.